எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல கிருஷ்ண ஜெயந்தி நாளில் குழந்தை கிருஷ்ணனின் பாதங்களை வீட்டில் வரைவதற்கான ரகசிய காரணங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். krishnajayanthi வருடம்தோறும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் மிக முக்கியமான ஒரு பண்டிகை. இந்த நாளில் பகவான் கிருஷ்ணரை குழந்தை வடிவில் பாவித்து வழிபாடு செய்வது நல்லது. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க கிருஷ்ண பகவானின் சந்தான கோபால வடிவத்தை கிருஷ்ண ஜெயந்தி அன்று நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. கிருஷ்ண பகவானின் வாழ்க்கையை நினைவுபடுத்தும் விதமாக பலவிதமான சடங்குகள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கடைபிடிக்கப்படுவதும் வழக்கம். அதுல ஒண்ணுதான் வீடுகளில் குழந்தை கிருஷ்ணரின் பாதங்களை வரைந்து வழிபாடு செய்வது. எதற்காக கிருஷ்ணரின் பாதங்களை வீடு முழுவதும் வரையறோம், இதற்கு என்ன அர்த்தம் என்பதை இப்ப பார்க்கலாம். மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் எடுத்த தினம்தான் கிருஷ்ண ஜெயந்தி அல்லது gokulashtami பண்டிகையாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று கொண்டாடப்படவும் இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாலை நேரத்தில் வீட்டின் வாசலில் ஆரம்பித்து பூஜை அறை வரை கிருஷ்ண பகவானின் பாத சுவடுகளை கோலமாக வரைந்து பூஜை அறையில் கிருஷ்ணரின் படத்தை அலங்காரம் செய்து பலவிதமான நைவேத்தியங்கள் படைத்து வழிபாடு செய்வது நம்முடைய வழக்கம். வழக்கமாக எந்த தெய்வத்திற்கும் உரிய விரத நாட்களிலும் அந்த தெய்வத்தின் படம் அல்லது சிலையை வைத்து பூஜை செய்வதுதான் வழக்கம். ஆனா கிருஷ்ணருக்கு மட்டும் patham வரைந்து வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் கடைபிடிக்கப்படுது. வெண்ணெய் திருடும் கிருஷ்ணரை விரும்பாத பெண்களும் கிடையாது. அப்படி எல்லோருடைய மனதிலும் இடம் பிடித்தவர் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் திருப்பாதத்தை வீட்டில் கோலமாக வரைந்து வழிபாடு செய்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. நாரத முனிவர் ஒரு சமயம் ஒவ்வொரு கிருஷ்ண பக்தரின் வீட்டிற்கும் சென்ற பொழுது எல்லோருடைய இல்லத்திலும் கிருஷ்ணர் இருப்பதை கண்டு அதிசயம் அடைந்தாராம். அதே மாதிரி பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடிப்பாடி விளையாடினாராம். இந்த காட்சியை சிவபெருமானை பார்த்து பரவசமும் ஆனந்தமும் அடைந்தாராம். இப்படி ஒரே நேரத்தில் பல ஆயிரம் இடங்களில் இருக்கின்றாரே கிருஷ்ண பரமாத்மா, எப்படி நான் எங்கும் இருப்பேன், எத்தனை கோடி பக்தர்கள் இருந்தாலும் அத்தனை பக்தர்களையும் பார்ப்பேன் காப்பேன் என்பதை குறிப்பிடவே ஒவ்வொருவர் வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரின் திருவடி கோலம் போடுறோம். கிருஷ்ணர் எட்டு வகையாக நமக்கு காட்சியும் தராரு. எட்டு வகை கோலங்கள் இதோ. சந்தான கோபால கிருஷ்ணர், யசோதையின் மடியிலே அமர்ந்த கோலம். பாலகிருஷ்ணன் தவழும் கோலம். காளிய கிருஷ்ணன் காளிங்க நர்த்தனம் புரியும் கிருஷ்ணர். கோவர்த்தனதாரி கிருஷ்ணன் தன் சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தூக்கும் கோலம். ராதா கிருஷ்ணன் அதாவது வேணுகோபாலன் வலது காலை கொஞ்சமாக மடித்து இடது காலை முன்வைத்து பக்கத்தில் ராதை நின்றிருக்கும் குழலூதும் கண்ணன். முரளிதரன். இதில் கிருஷ்ணன் நான்கு கைகளோடு ருக்மணி மற்றும் சத்யபாமா சமேதராய் நின்று காட்சியளிக்கும் திருக்கோலம். மதன கோபாலன், அஷ்டபுஜங்களை உடைய குழலூதும் முரளிதரன், பார்த்த சாரதி, அர்ஜுனனுக்கு கீதை உபதேசிக்கும் திருக்கோலம். பொதுவாகவே பெருமாள் கோவிலுக்கு போனா முதலில் பாதங்களை தரிசனம் செய்த பிறகுதான் முகத்தை பார்க்க வேணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது இறைவனின் திருவடியை அடைவதே இந்த பிறவியின் நோக்கம் என்பதை உணர்த்தவே இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இதற்குள்ளும் பலரும் அறியாத இன்னொரு ரகசியமும் இருக்கு. கிருஷ்ணரின் பாதங்களை தாமரை பாதங்கள்னு சொல்லுவாங்க. தாமரை சேற்றில் முளைத்தாலும் அதால் அது பாதிக்கப்படாம மேலே உயர்ந்து நிற்கும். அது போலதான் இந்த உலக இன்பங்கள் சேற்றை போன்றது. ஆனா கிருஷ்ண பகவானின் கருணை மிகவும் உயர்ந்தது என்பதை இது எடுத்துக்காட்டுது. கிருஷ்ணரின் வலது பாதத்தில் பதினொன்று, இடது பாதத்தில் எட்டு என எல்லா புனித சின்னங்களும் கிருஷ்ணரின் திருவடிகளில் இருக்கு. சங்கு, சக்கரம், will, swastik, தாமரை, பிறைச்சந்திரன், மீனம், வஜ்ராயுதம் உள்ளிட்ட பலவிதமான ஆயுத சின்னங்கள் இருக்கு. இவைகள் இருக்கும் இடத்தில் எல்லா விதமான நன்மைகளும் பெருகும், தீமைகள் எதுவும் நெருங்காமல் நம்மை காக்கும். இதுதான் கிருஷ்ணரின் பாதத்தை தரிசனம் செய்வதற்கும் பாதங்களை வீடுகளில் வரைவதற்கும் உண்டான காரணம். இப்படி எட்டு வகைகளில் காட்சி தரும் கிருஷ்ணரின் பாதத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது. இந்த எட்டு கோலங்களில் எந்த ரூபத்தில் கிருஷ்ணரை நாம அழைத்தாலும் அந்த வடிவத்தில் வந்து நிச்சயமாக எழுந்தருள்வாரு. கிருஷ்ணரின் patham வரைவது ஆரத்தி எடுத்து வீட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை அழைத்து சென்று எழுந்தருள செய்வதற்கு சமமானது. பக்தியோடு மனதில் சந்தோஷத்தோடு கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்தால் அவர் நிஜமாகவே நம்முடைய வீட்டில் எழுந்தருளி நமக்கு அருளாசிகளை வழங்கி நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பதும் ஐதீகம். ஒருவேளை நைவேத்தியங்கள் எதுவுமே செய்ய வசதி இல்லை என்றாலும் கூட குசேலரை போல ஒரே ஒரு பிடி அவல் வைத்து கிருஷ்ணரை கிருஷ்ணா வா என்று மனதார அழைத்து வழிபட்டாலும் நம்முடைய அழைப்பை ஏற்று ஓடோடி வருவான் குழந்தை கிருஷ்ணன் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.